வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்கள். கன்னி ராசிக்காரர்களே, சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் மற்றும் ஆறாம் இடத்திற்குரியவர். தற்போது ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த நிலை மாணவர்கள், தொழிலாளர்கள், அரசியல் பிரபலங்கள், தொழில் முனைவோர் மற்றும் குடும்ப உறவுகளுக்கு முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில் மற்றும் பணியிடம் கடந்த சில ஆண்டுகளிலிருந்து பணிச்சுமை தொந்தரவுகள் தற்போது குறையத் தொடங்கும். உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் சிறப்பாக செயல்பட்டால் எதிர்பாராத வளர்ச்சி ஏற்படும். அரசு துறையில் இருப்பவர்கள் உங்கள் திறமை வெளிப்பட்டு உயர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளன. தொழிலில் முன்னேற்றம் சீராக இருக்கும். ஆனால் மற்றவர்களின் ஆலோசனையை மட்டும் கேட்டு முடிவெடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகளில் தன்னம்பிக்கையாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணவரவு திருப்தியாக இருக்கும். ஆனால் செலவுகளும் இருக்கும். அதனால் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். நிதி சம்பந்தமான ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் விரிவாக ஆய்வு செய்த பிறகே ஒப்புக்கொள்ள வேண்டும். கடன் வாங்கும் திட்டங்களை மறுபரிசீலனை செய்து தேவையானதற்கு மட்டுமே செலவழிக்கவும். குடும்பத்தில் இனிமையான சூழ்நிலை உருவாகும். வீட்டில் இன்சொல் பேசினால் உறவுகள் பலப்படும். குடும்பத்தில் உங்கள் நிலையை உயர்த்தும் சம்பவங்கள் நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் உதவியை நாடலாம். நீண்ட நாள் கனவான திட்டம் ஒன்று நிறைவேறக்கூடும். தொடர்ந்து உழைப்பை வளர்த்து கொண்டால் வெற்றி உறுதி. இந்த சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை உருவாக்கும். தொழில், குடும்பம், பணவரவு போன்ற அம்சங்களில் வளர்ச்சி காணலாம். ஆனால் மன அழுத்தங்களை சமாளிக்க அறிவுசார் முடிவுகள் அவசியம். உழைப்பும் நிதானமும் இருந்தால் நீண்ட கால பயன்களை பெறலாம். நன்றி.
பிற ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொள்ள ஆஸ்ட்ரோரைடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.